வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய வரலாறு பகுதியில் இருக்கக்கூடிய சில அடிப்படை வினாக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்கள் எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதுபோல் வினாக்களை பெற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்டாக நம்ம வீடியோஸை தொடர்ந்து பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சமண சமயத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா வர்த்தமான மகாவீரர். மகாவீரர் எத்தனையாவது தீர்த்தங்காரர் அப்படின்னா இருபத்தி நான்காவது தீர்த்தங்காரர். பௌத்த அல்லது புத்த சமயத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கௌதம புத்தர். புத்தர் குறித்தும் மகாவீரர் குறித்தும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க.
தேசிய கொடியில் உள்ள தர்ம சக்கரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா அசோகரது கல்தூண். தமிழில் உள்ள புத்த சமய நூல்கள் எவை எவை அப்படின்னா மணிமேகலையும் குண்டலகேசியும். திரிபீடகம் என்பதன் பொருள் என்னன்னா மூன்று கூடை. இந்த திரிபீடகம் என்பது எந்த மொழியில் இருந்தது அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. பாலி மொழியில் இருந்தது.
லோத்தல் துறைமுகம் அமைந்துள்ள இடம் எங்கே அப்படின்னா குஜராத். இது வந்து செம்பு கற்கால துறைமுகம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சமுதாயத்தின் அடிப்படை அலகு என்ன அப்படின்னா குடும்பம். கிராமம் அப்படின்னு ஆப்ஷனில் கொடுத்தா கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. அரசகுமாரர்கள் கற்ற போர்க்கலையின் பெயர் என்ன அப்படின்னா தனுர்வேதம்.
தானிய களஞ்சியம் அமைந்துள்ள பகுதியின் பெயர் என்ன அப்படின்னா ஹரப்பா. பெருங்குளம் அமைந்துள்ள இடம் எங்கே அப்படின்னா மொஹஞ்சாதரோ. சிந்து மக்களின் முக்கிய உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்னா கோதுமை, பார்லி. இந்த ஹரப்பா மொஹஞ்சாரோ ரெண்டும் தெளிவாக பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஷன் பண்ணும் ஆப்ஷனில். சக்கரம் எந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா புதிய கற்காலம். ஹரப்பா நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா செம்பு கற்காலம். மொஹஞ்சாதரோ என்ற சிந்தி மொழி சொல் பொருள் என்ன அப்படின்னா இடுகாட்டு மேடு, அதாவது இறந்தவர்களின் மேடு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தமிழகத்தின் இருண்ட காலம் என அழைக்கப்படும் காலம் யாருடைய காலம் அப்படின்னா களப்பிரர்களுடைய காலம். குடைவரை கோவில்களை உருவாக்கியவர்கள் யார் அப்படின்னா பல்லவர்கள். அதே போல் தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற குடைவரை கோயில் எது அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில். முதல் தரையின் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இரண்டாம் தரையின் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. மாமல்லபுரம் ஒற்றைக்கல் ரதங்களை உருவாக்கியவர் யார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன். நரசிம்மன் காலத்தில் காஞ்சி வந்த சீன பயணி யார் அப்படின்னா யுவான் சுவாங். மதுரை கொண்டான் எனப்படும் சோழன் யார் அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன்.
பல்லவர்களின் தலைநகரம் எது அப்படின்னா காஞ்சிபுரம். அவனிசிம்மன் அல்லது உலகின் சிங்கம் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சிம்ம விஷ்ணு. மாமல்லன், வாதாபி கொண்டான் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படும் அரசன் யார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன்.
குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். இந்திய நெப்போலியன் எனப்படுபவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். குப்தர்களின் காலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா பொற்காலம். அல்லது யாருடைய காலத்தில் பொற்காலமாக இருந்தது அப்படின்னா குப்தரின் காலம். சந்திரகுப்த மௌரியருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட வருடம் எப்பொழுது அப்படின்னா இரண்டாயிரத்தி ஒன்று. இந்தியாவில் மக்கள் நல அரசை முதன் முதலில் அமைத்தவர் யார் அப்படின்னா அசோகர். சீனாவின் மீது இருமுறை படையெடுத்த அரசர் யார் அப்படின்னா கனிஷ்கர். நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா மகாபத்மநந்தர். நந்த வம்சத்தின் கடைசி மன்னர் யார் அப்படின்னா தனநந்தர். மெகஸ்தனிஸ் எழுதிய நூலின் பெயர் என்ன அப்படின்னா இண்டிகா. அல்லது இண்டிகா என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம், மெகஸ்தனிஸ். மனிதனின் அறிவியல் பெயர் என்ன அப்படின்னா ஹோமோ செப்பியன்ஸ். திருநெல்வேலி மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சி நடைபெறும் இடம் எங்கே அப்படின்னா ஆதிச்சநல்லூர். இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லையும் tnusrb கொஸ்டின்லையும் கேட்டிருக்காங்க. மனிதன் முதன் முதலில் பழகிய விலங்கு எது அப்படின்னா நாய். இதுவும் காவல்துறை தேர்வில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார் அப்படின்னா குமரகுப்தர். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா காளிதாசர். இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பயணி யார் அப்படின்னா பாகியான். ஒவ்வொரு மன்னர்களோட காலத்தில் வருகை புரிந்த சீன பயணிகளை தெளிவாக பார்த்துக்கோங்க. ஹர்ஷர் காலத்தில் இந்திய வந்த சீன பயணி யார் அப்படின்னா யுவான் சுவாங். பயணிகளின் இளவரசர் எனப்படுபவர் யார் அப்படின்னாலும் யுவான் சுவாங் தான். விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார் அப்படின்னா தர்மபாலர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை புதுப்பித்தவரும் தர்மபாலரே. சூரிய கோவில் எங்குள்ளது அப்படின்னா கோனார்க். இது எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னா ஒடிசாவில் உள்ளது. சாளுக்கிய அரசர்களில் மிகச்சிறந்த அரசர் யார் அப்படின்னா இரண்டாம் புலிகேசி. மும்பை அருகில் எலிபாண்டா குகை கோவில்களை கட்டியவர்கள் யார் அப்படின்னா ராஷ்டிரகூடர்கள். மைசூரின் புலி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா திப்பு சுல்தான். வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். அதே போல் இரட்டை ஆட்சி முறையை ஒழித்தவர் யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங். பிரெஞ்சுக்காரர்களின் தலைமையிடம் எது அப்படின்னா பாண்டிச்சேரி. இரண்டாம் கர்நாடக போர் முடிவுக்கு வந்த உடன்படிக்கை எது அப்படின்னா பாண்டிச்சேரி உடன்படிக்கை. ஆற்காடு வீரர் என அழைக்கப்படும் ஆங்கில தளபதி யார் அப்படின்னா ராபர்ட் கிளைவ். ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனைக்கு புயல் முனை அல்லது நன்னம்பிக்கை முனை என பெயரிட்டு அழைத்தவர் யார் அப்படின்னா பார்த்தலோமியா டயஸ். இதுவும் காவல்துறை தேர்வில் முந்தைய வருடங்களில் கேட்டிருக்காங்க. ஆங்கிலேயர் கிழக்கிந்திய கம்பெனியை எப்பொழுது நிறுவினர் அப்படின்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி அறநூறு. குதுப்மினாரை டெல்லியில் கட்ட ஆரம்பித்தவர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக்.
குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார் அப்படின்னா இல்துமிஸ். அதே போல் குத்புதீன் ஐபக் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னா லால் பாக்ஷா, அதாவது லட்சங்களை அள்ளித் தருபவர் அப்படின்னு இதனோட பொருள். லால் பாக்ஷா என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டினில் கேட்கலாம். குத்புதீன் ஐபக். இந்தியாவை இரத்த பூமியாக மாற்றிய படையெடுப்பு யாருடைய படையெடுப்பு அப்படின்னா நாதிர்ஷா படையெடுப்பு. இந்தியாவிற்கு புதிய கடல்வழி பாதைகளை கண்டுபிடித்தவர்கள் யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர்களின் தலைநகரம் எது அப்படின்னா கோவா. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பாண்டிச்சேரி வந்து பிரெஞ்சுக்காரர்களோட தலைமையிடமாக இருக்குது அப்படின்ட்டு. வில்லியம் பெண்டிங் காலத்தில் இருந்த முதல் சட்ட உறுப்பினர் யார் அப்படின்னா மெக்கல்லே. சதி உடன்கட்டை ஏறுதல் ஒழிப்புச் சட்டம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. இது எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. ராஜாராம் மோகன் ராயும் இவரும் சேர்ந்து தான் இந்த சதி எனும் உடன்கட்டை ஏறும் ஒழிப்புச் சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. நிலையான காவல்துறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா காரன்வாலிஸ். துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி. துணைப்படை திட்டத்தை ஏற்றவர் யார் அப்படின்னா ஹைதராபாத் நிஜாம். இந்த காரன்வாலிஸ், வெல்லஸ்லி, டல்ஹௌசி பிரபு, அதே போல் வில்லியம் பெண்டிங் பிரபு இவங்களை பற்றி தெளிவாக பார்த்துக்கோங்க.
நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னாலும் காரன்வாலிஸ் தான். காவல்துறை ஆணையர் நியமனத்தை கொண்டு வந்த ஆங்கில தளபதி யார் அப்படின்னா காரன்வாலிஸ் பிரபு தான். அதே போல் இந்திய குடிமியல் பணிகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி காவல்துறை பணியில் கேட்டிருக்காங்க. அவரும் காரன்வாலிஸ் தான். டெல்லி செங்கோட்டையை கட்டியவர் யார் அப்படின்னா ஷாஜஹான். சிவாஜி எந்த கோட்டையில் முடிசூடி கொண்டார் அப்படின்னா ரெய்கார் கோட்டையில். சிவாஜி முடிசூட்டு விழாவில் சூட்டிக்கொண்ட பட்டம் என்ன அப்படின்னா சத்ரபதி என்னும் பட்டத்தை. சிவாஜியை பற்றியும் காவல்துறை கொஸ்டினில் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. அக்பரின் முன்னோடி எனப்படுபவர் யார் அப்படின்னா ஷெர்ஷா. ஜஹாங்கீர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா உலகினை வெல்பவர். உலகின் ஒளி என அழைக்கப்படும் அரசு யார் அப்படின்னா நூர்ஜஹான்.
சீக்கிய மதத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா குரு ஞானக். துளசிதாசர் எழுதிய நூலின் பெயர் என்ன அப்படின்னா ராமசரிதமனாஸ். இது ஆர்ஆர்பி கொஸ்டினில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. முகலாயர்களின் முதல் அரசர் யார் அப்படின்னா பாபர். ஹுமாயூன் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா அதிர்ஷ்டசாலி. தென்னிந்தியாவில் பக்தி இயக்கத்தை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னா சங்கராச்சாரியார். ராமானுஜர் பிறந்த ஊர் எது அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர். ராமானந்தரின் சீடர் யார் அப்படின்னா கபீர். அதே போல் கேரளாவை சார்ந்த சமூக சீர்திருத்தவாதி யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம், ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள். முணுமுணுக்கும் அரங்கம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம், பிஜப்பூர் கோல்கும்பா கட்டிடம். பக்தி இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா தென்னிந்தியாவில்.
மாணிக்கவாசகர் எழுதிய நூல் என்ன அப்படின்னா திருவாசகம், அல்லது திருவாசகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம், மாணிக்கவாசகர். டெல்லி சுல்தானின் கடைசி மன்னர் யார் அப்படின்னா இப்ராஹிம் லோடி. முதல் பானிபட் போர் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. விஜயநகர பேரரசின் முழு நிறைவான அரசர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். இந்த கிருஷ்ணதேவராயர் குறித்தும் TNUSRB கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கியாசுதீன் துக்ளக். பூரி ஜெகநாதர் கோவிலை அழித்தவர் யார் அப்படின்னா பிரோஸ் துக்ளக். டெல்லியை ஆண்ட சுல்தான்களின் கடைசி மரபு யாருடைய மரபு அப்படின்னா லோடி மரபு. ஜலாலுதீன் கில்ஜி எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னா கருணை உள்ளம் கொண்ட ஜலாலுதீன் என அழைக்கப்பட்டார். குதிரைகளுக்கு சூடு போடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி. அதே போல் அங்காடி பொருட்களின் விலையை கட்டுப்படுத்தியவர் யார் அப்படின்னாலும் அலாவுதீன் கில்ஜி அவர்கள் தான். அதே போல் தமிழக காவல்துறை தேர்வில் காரன்வாலிஸ் பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, டல்ஹௌசி, ராபர்ட் கிளைவ் இவங்களை குறித்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கனால இவங்களை குறித்து இருக்கக்கூடிய பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்களை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. நவீன இந்தியாவை உருவாக்கியவர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டல்ஹௌசி. இந்தியாவின் அஞ்சல் விலையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னாலும், இந்தியாவில் தந்தி முறைகளை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னாலும் டல்ஹௌசி பிரபு தான். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி டல்ஹௌசி பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, காரன்வாலிஸ் இவங்க குறித்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. வில்லியம் யாருடைய உதவியுடன் சதி எனும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்தார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்களோட உதவியுடன். இது எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. இதை தெளிவாக பார்த்துக்கோங்க, ரிப்பீட்டடான கொஸ்டின் இது. இந்திய இருப்பு பாதையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா டல்ஹௌசி. இந்தியாவின் முதல் இருப்பு பாதை எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று மும்பை முதல் தானே வரை. அதே போல் இரண்டாவதாக கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா முதல் இது நிறைய இதில் கேட்டுட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு ஹவுரா டு ராணிகஞ்ச் இரண்டாவதாக இது கருதப்படுது.
இதுபோல் அடிப்படை வினாக்களை எல்லாமே நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய குறிப்புகளையும் ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ்களையும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனலில் பொருளியல், அரசியல், புவியியல் இது தொடர்பான அடுத்தடுத்த வினாக்களை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.